அதனால என்ன ஏன் நீர் வழிமறிக்கிறீரு?
தூர விளவுங்க.
ஏன் அறிவு கெட்ட வல்லரக்கா, ஆண்டவன் வரம் கொடுத்தாருன்னு சொல்லுதிய, உன் கையில ஒண்ணுமே இல்லை.
என்ன சொல்லுதிய?
ஆண்டவன் எனக்கு 5 விரலுக்கும் அக்கினி வரத்தை கொடுத்தார்.
கொடுத்துருக்காரு.
அள்ளி கொடுத்தாரா சொல்லி கொடுத்தாரா?
பொட்டணமா கட்டி தான் கொடுத்தாரா?
அவர் தந்தேன் என்றார், நான் வந்தேன்.
பையன் நடைய கட்டிட்டேன்.
ஏ பைத்தியார வல்லரக்கா, ஆண்டவன் யாருக்கானாலும் அப்படிதான்ப்பா சொல்லுவாரு.
என்ன அம்மா?
ஏன் தெரியுமா?
என்ன?
அன்று ஒரு காலத்தில் தென்னிலங்காபுரியில் வாழ்ந்து வரக்கூடிய ராவண ஈஸ்வரன் ஆண்டவனை பார்த்து 7.5 கோடி வருஷம் சாகாத வரம் வாங்கணும்னு கேட்டான்.
ஈஸ்வரன் கேட்டான், கொடுக்கல.
ஆண்டவன் கொடுத்தாரா? அரை கோடி வரத்தை மட்டும் அவன்கிட்ட கொடுத்துட்டு 7 கோடி அவர் வச்சுக்கிட்டாரு.
7 கோடி ஒளிஞ்சு வச்சுக்கிட்டாரு. அம்மா வேற என்ன?
அது மட்டுமா? அவன் என்ன கேட்டான் தெரியுமா?
என்ன
அவன் வெள்ளை பிள்ளையார் கல் பிள்ளையார் வேணும்னு கேட்டான்.
அம்மா வெள்ளை பிள்ளையார வரமா காட்டிருக்கான்.
என்ன கேட்டான்? ஆண்டவன் என்ன கொடுத்தாரு?
கல்லு பிள்ளையாரா கொடுத்தாரு.
கல்லு பிள்ளையார கொடுத்தாரு.
அம்மா வெள்ளை பிள்ளையார் கொடுத்துருப்பாரு, அருள் இல்லாம இருக்கும்.
வெள்ளை பிள்ளையார் எங்கேயாவது உண்டா? அருள் இல்லாம போயிருக்குமா?
அம்மா
திருநீர் காப்பு சாத்தினாதான் அது வெள்ளை பிள்ளையார் ஆகும்.
அம்மா
ஆனால் அந்த ராவண ஈஸ்வரன் வெள்ளை பிள்ளையார் வேணும்னு கேட்டான். ஆண்டவன் அவனுக்கு கல் பிள்ளையாரை தான் கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
அது மட்டும் இல்ல, பார்வதியவே அவன் பெண்ணா கேட்டான்.
என்ன
பகவான் கொடுத்தாரா?
கொடுக்க மாட்டார்ல.
வண்டை பிடிச்சு பெண்ணாக்கி மண்டோதரின்னு கொடுத்தாரு.
அம்மா
அந்த மண்டோதரிய அப்பேற்பட்ட பகவான்டா அவரு.
வண்டூர். அம்மா
அதே போன்று உனக்கு வரம் கொடுத்திருப்பாரு, நீ எப்படி நம்புத?
நம்புதியா?
அப்பந்தான் அரக்கன் லேசா மண்டைக்கு எட்டி யோசிக்கான்.
அம்மா
என்ன
நாரதர் சொல்றதும் சரிதானே, இப்பேற்பட்ட ஆண்டவன் நமக்கு மட்டும் எப்படி வரம் கொடுத்திருப்பாரு நமக்கு தெரியும்.
உண்மைதானே? ஆமா.
நாரதா, அப்ப நான் என்ன செய்யணும்?
என்ன?
நீ பரிசோதித்து பார்க்க வேண்டும்.
ஓ, பள்ளியில் பார்க்கணுமா?
யார பரிசோதிக்கணும்?
யாரா?
அப்ப உம்மை பரிசோதிக்கட்டுமா?
ஐயோ, அந்த ஆடு ஏழு ஆண்டவன் போய் சொல்லணுமா?
என்ன சொல்லணும்?
செய்திகள் போய் சொல்லணுமா?
செய்திகள் நான் சொல்லணும் அப்பா.
ஆமா
அதனால நீ என்னைய பரிசோதிக்காத.
ஆமா.
உனக்கு வரம் கொடுத்தது யாரு?
எனக்கு ஆண்டவன் மகன் தான் வரம் விட்டாரு.
அந்த ஆண்டவனையே போய் நீ பரிசோதித்து பாரு.
அப்ப எனக்கு நமக்கு
அக்கினி வரத்தை கொண்டு ஆண்டவனை நீ எரித்து பாரப்பா என்று நாரத மகாமுனிவர் சொன்ன உடனே அந்த வல்லரக்கன் தன் மனதில் எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணுகின்றான்.
ஆமா ஆமோ. அவன் என்ன நினைச்சான்?
அவன் என்ன எண்ணமெல்லாம் எண்ணுகிறான் தெரியுமா?
என்னையா
எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணுதானே வல்லரக்கன். பகவானை எரித்தோமானால் பார்வதியால் நமக்கு சொந்தம், கடவுளை எரித்தோமானால் அந்த கைலாசம் நமக்கு சொந்தம். நான் கடவுளா இருந்தேனானால் அங்க கணபதியும் வருவாரே, என்னை அப்பா என்று அழைப்பாரே. வாரி நானும் கையில எடுத்து வாய் நிறைய முத்தமிட்டு என் வலது பக்கம் வைத்திடலாம்.
முத்தமிட்டு
அங்க இளைய மகன் வேல்முருகன் இன்பமோடு வருவாரே.
வைத்திடலாம். வருவாரே
அவ சேர்த்து மெல்ல கையில எடுத்து என் செவியோடு முத்தமிட்டு பார்வதியால் இடமதியில
கையெடுத்தியா முத்தமிட்டியா இடமதிலேயா
பவுசுடனே கொடுத்திடலாம். நான் பகவானா இருந்தேனானால் ரம்பையவ வருவாள்.
உடைத்திடலாம்.
நாளைக்கு நான் பகவானா இருந்தோம்னா அந்த ரம்பை வருவா, எனக்கு நடனங்கள் ஆடுவா.
ஆமா, நம்ம வருவா, நடனாடுவா, ஊர்வசி வருவா,
ஊர்வசி வருவா, எனக்கு உல்லாசமாய் பாடுவா.
அந்த சரஸ்வதி வருவா,
அந்த மேனகையா வருவாளா, எனக்கு மிருதங்கமும் போடுவாளே.
வருவாளேயா,
அங்க சரஸ்வதியால் வருவாளே, எனக்கு சங்கீதங்கள் பாடுவாளே.
வருவாளேயா, வருவாளா,
அங்க வாயு தேவன் வருவாரே, எனக்கு வாசல் முத்தம் பெருக்குவாரே.
பாடுதாளேயா, வருவாரோ
அங்க வருணராஜன் வருவாரே, வாசல் முத்தம் தெளிப்பாரே.
பெருகுவாரா, வருவாரா, வாரோ
அங்க இப்பேற்பட்ட எண்ணத்தோடு ஐயா எண்ணத்தோடு வாரானே வல்லரக்கன்.
என்ன தோழி வல்லரக்க
அங்க வாரானே வல்லரக்கன்.
வல்லரக்கோ வல்லரக்கா.
இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டு வல்லரக்கன் வருகின்ற போது பகவானை எரிக்க வேண்டும்.
ஆமோ,
பகவானை எரித்தமானால் பார்வதி நமக்கு சொந்தம், கடவுளை எரித்தமானால் இந்த கைலாசம் நமக்கு சொந்தம் என்ற எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணிக்கொண்டு வரும்போது பார்த்தார் ஆண்டவன், இந்த நாரதர் என்னமோ அவங்கிட்ட மூட்டி விட்டுட்டாரு.
காது நமக்கு தான் சொந்தம். ஆமா, ஆமோ, நிக்க கூடாது. என்னமெல்லாம் சொல்லி மூட்டி விட்டானோ.
இந்த வல்லரக்க இப்ப வாங்கின வரத்தை கொண்டு என்னையவே எரிக்கணும்னு வாரான்.
வடகடி போன தெற்கடி திருவிழா பார்த்தான், எப்படியாவது எரிஞ்சு போடுவானோ.
திரும்பிலா பாக்கா, இனி நம்ம இங்க இருக்கக்கூடாது என்ற ஆண்டவன் கைலாசத்தில் இருக்கக்கூடிய
ஆமா, ஆமோ,
தேவாதி தேவ முனிவர்களை தன்னோடு அழைத்து கொண்டு,
ராஜாதி சங்கரன் பெருமா
அப்பா தேவாதி தேவ முனிவர்களே எல்லாரும் இங்க வாங்க.
முனிவர்களே ஓடியாங்க ஓடியாங்க. ஆமா,
அச்சமற்ற அரக்கனுக்கு நான் அக்கினி வரத்தை கொடுத்துட்டேன்.
நீங்க எல்லாரும் ஓடியாங்க கூட,
அந்த அக்கினி வரத்தை வாங்கிட்டு அந்த அரக்கன் என்னையவே எரிக்க வாரான்.
என்ன விரட்டிக்கிட்டு வாரான்.
ஆமா, நான் ஒத்தையில ஓடணும்னா எட்டி வந்து பிடிச்சிருவான்.
ஆமா, கரவணு கரவணை பிடிச்சிடுவான்.
அதனால கூட்டத்தோட கூட்டமா போனோம்னா அவன் என்னை யாருன்னு கண்டுபிடிக்கவே நேரம் ஆகும்.
ஆமா, ரொம்ப நேரம் ஆகி போவோம்.
அதனால் நீங்க எல்லோரும் என்னோடு சேர்ந்து ஓட வேண்டும்.
ஆமோ,
நீங்க எல்லாரும் என் கூட சேர்ந்து வந்து
நான் உங்க மத்தியில் சேர்ந்து ஓடியாருவேன்.
ஆமா, அப்படி சேர்ந்து வருகின்ற போது இமயமலைக்கு வடக்க, ஆயர்பாடிக்கு மேற்க, நீங்க எல்லோரும் நந்தவன தோட்டமாக முளைத்து நில்லுங்கள்.
ஆமா ஆமா ஆமையா. ஆமா ஆமா ஆமோ
உங்களுக்கு மத்தியில் செவ்வரளி மரமாகவே தோன்றி நின்று செவ்வரளி புஷ்பத்துக்குள் நான் சிவலிங்கமா ஒளிஞ்சுக்கிடுதேன்.
என்று ஆமா
அப்ப அரக்க நம்மளை கண்டுபிடிக்க மாட்டான் என்ற ஆண்டவன் தேவாதி தேவ முனிவர்களிடத்தில் சொன்னவுடனே
தேட முடியாதா? அந்த கைலாசத்தில் உள்ள தேவாதி எல்லாம் சேர்ந்து கூட்டிட்டு போறாரு
அப்படியே ஆகட்டும் என்று ஆண்டவனோடு யார் யாரெல்லாம் ஓடுகின்றார் தெரியுமா?
என்று பகவானோடு யார் யாரெல்லாம் பகவானுக்கு பின்னால ஓடுறாங்க?
வானவரும் ஓடினார், மறையவரும்
மறையவர் ஓடினா,
தானவரும் ஓடினார், தவமுன்
ஓடினார்,
இந்திரரும் ஓடினார்,
சந்திரனும் ஓடினார்,
அங்க சூரியரும் ஓடினார், சொர்க்கேசன்
ஓடினார்,
அவரவர்கள் வாகனத்தில்
ஓடினார்,
ஆட்டுக்கிடா வாகனத்தில,
அக்கினியே ஓடினார்,
சிங்கமுக வாகனத்தில்,
காளிதேவி ஓடினார்,
அங்க காளை வாகனத்தில,
கடவுள் சிவன் ஓடினார்,
அங்க முதலை வாகனத்தில,
வருணராஜன் ஓடினார்,
அங்க வெள்ளை யானை மீதிலேறி,
தேவேந்திரன் ஓடினார்,
அங்க 30 முற்கோடி,
தேவர்கள் ஓடினார்,
அங்க 48,000 கோடி,
ரிஷிமார்கள் ஓடினார்,
அங்க அகத்தீசர் ஓடினார்.
புலத்தில் ஓடினார்,
நல்ல கிளியின் வாகனத்தில மன்ம,
ஓடினார்,
நல்ல பச்சைமயில் வாகனத்தில,
சுப்பிரமணியன் ஓடினார்,
அங்க பெரிச்சாளி வாகனத்தில,
பிள்ளையார் ஓடினார்,
அங்க எல்லோரும் ஓடும் போது மூத்த மகன் சுவாமி ஆண்டவனே பகவானே
அது என்ன அலங்கோலம்?
மகனே அதை நேரம் இல்ல.
ஏ அண்ணா வார வல்லரக்கா,
ஏ ஈஸ்வரனே இறையோனே
இது என்ன
மகனே, இதை சொல்ல நேரம் இல்ல.
இல்ல வார வல்லரக்கா.
எல்லோரும் ஓடி ஒளிந்தார்கள்.
எல்லாரும் கூட்டமும் நாட்டமும் ஓடுதாங்களா ஒழிஞ்சாங்களா? ஐயோ தெய்வமே.
அப்ப மூத்த மகன் ஆதி மூலம் ஆண்டவன் முன்னாலே ஓடோடி வந்தார்.
ஆமா, வழி மறித்து
ஏ அப்பா பகவானே, அச்சமற்ற அரக்கனுக்கு நீங்கள் அக்கினி வரத்தை கொடுத்துவிட்டு
ஆண்டவா இறைவா, ஏன் ஆண்டவா பகவான் இங்கே ஓடலாமோ?
அந்த குற்றமற்ற அரக்கனுக்கு நீங்கள் கோடி வரத்தை கொடுத்துவிட்டு
ஆண்டவா கொடுத்து விட்டு
என் அப்பா நீங்கள் ஓடலாமா?
இந்த புகையத்தை விட்டு நீங்க ஓடலாமா? ஆமா
மக்களிலே பாகபட்சங்கள் கூடாது.
ஆமா ஆமா.
உங்களுக்கோ ஒரு காளை வாகனம், எங்க அம்மா பார்வதிக்கு ஒரு சிங்கமுக வாகனம், என் தம்பி எத்தனைக்கோ இளையவன் வடி வேலவன், அவன் பச்சைமயில் வாகனத்துல ஜம்முன்னு பறந்துகிட்டு போறான்.
நீங்க வச்சிருக்கியா? ஆமா ஆமா ஆமா.
எனக்கு மட்டும் ஏன்பா இந்த பெருச்சாளி வாகனம்?
எனக்கு ஏன் இந்த பெருச்சாளி ஆகணும் எனக்கு?
பெருச்சாளி வாகனத்தை எட்டி வா என்று அழைத்தேனானால் அது என்கிட்ட வந்து பலகாரம் கேக்குதப்பா.
ஆமா சாமி, நான் பலகாரம் நான் எங்க போய் கொடுக்க இருக்கு?
அது என்ன பலகாரம் கேக்கு தெரியுமா?
என்ன சாமி?
சுவாமி ஆண்டவனே பகவானே, பெருச்சாளி வாகனத்தை அதை எட்டி வா என்றழைத்தான் உன்ன பலகாரம் கேக்குதப்பா.
பகவானே
நான் அவள் பொறி தின்னதால என் அங்கமெல்லாம் பெருத்து போச்சு. நான் சோள பொறி தின்னதால என் தொந்தி வயிறு பெருத்து போச்சு. என் கையு ரெண்டும் கட்டக்கை, காலு ரெண்டும் குட்டக்கால், சப்பானி நொண்டிக்கால், நடக்கவும் முடியலை, என்னால் ஓடவும் முடியலை. பெருச்சாளி வாகனத்தை பெருச்சாளி முன்னிழுக்க, பேளவயிர் பின்னிழுக்க. பெருச்சாளி வாகனத்தை எட்டிவான்னு அழைச்சோம்னு வைங்க, அது வரவும் மாட்டுக்கு.
அது வரமாட்டேங்களா? ஆமா,
பெருச்சாளி முன்னழுக்க, என் பேள வயிறு பின்னழுக்க, அவள் பொறி தின்னதால என் அங்கமெல்லாம் பெருத்து போச்சு,
அது என்னைக்கு வயிறு எடுத்து போக முடியும்? அங்கமெல்லாம் வெறும் தொந்தி இழுக்க முடியல.
இழுக்க முடியல.
ஆமா
அந்த பெருச்சாளி வாகனம் என்கிட்ட அறமுழாம பலகாரம் கேக்குதப்பா.
ஆமோ,
அது என்ன பலகாரம் கேக்குதேயானா,
என்ன பலகாரம் ஐயா?
பெருச்சாளி வாகனத்தை அதை எட்டி வா என்றழைத்தான் அது எள்ளுருண்டை கேக்குதப்பா. அதை ஓடி வா என்றழைத்தா அது உளுந்த வடை கேக்குதப்பா. அந்த மானங்கட்ட பெருச்சாளி மாவுருண்டை கேக்குதப்பா. என் சீருகட்ட பெருச்சால் சீட உருண்டை கேக்கு. அந்த உருக்கங்கட்ட பெருச்சால் அது உளுந்த வடை கேக்குத. என் அறிவு கெட்ட பெருச்சால் அது அதிரசமும் கேக்குத. நான் இத்தனைக்கும் எங்க போ, நான் இத்தனைக்கும் எங்க போ, ஏ எந்த கப்பா பகவான். இத்தனைக்கும் நான் எங்க போவேன் ஆண்டவா?
அல்லவா
எட்டிவான்னு அழைச்சோம்னா அது எள்ளுருண்டை கேக்கு, பலகாரமெல்லாம் கேக்கு.
யாருக்கு என்ன செய்ய முடியும்? ஆமா,
அந்த பலகாரத்துக்கெல்லாம் நான் எங்க போவேன்?
அது எங்க போய் கேட்க?
மகனே ஆதி மூலம், நீ அஞ்ச வேண்டாம், மலைய வேண்டாம்.
எப்பா ஆமா,
பெருச்சாளி வாகனத்தை சாதாரண வாகனம்னு நினைக்காத.
சாதாரண முக்கியமான நினைக்காது போ.
பூமியை நோக்கி அது பெருமூச்சு விட்டுதேயானால் பூமி இரண்டு கபாலமாகவே வெடிக்கும்.
ஆமா ஆமா,
பெருச்சாளி தோண்ட ஆரம்பிச்சிச்சுன்னு வைங்க, தோண்டி போட்டுரும்ல,
இப்ப வீட்டை தோண்டி போட்டுரும். வீட்டை பூரா தோண்டி குமிச்சிரும்.
அம்மா.
இந்த கத்தாழை இருக்குல்ல, கத்தாழை முள்ளு பீங்க நுறுக்கி வீட்டுக்குள்ள
ஆ. அம்மா. ஆ. ஓட்டு மண்ணெண்ணெய் ஊற்றி சண்டை விடு.
போட்டு அது மாதிரி மண்டை போட்டு
பெருச்சாளி வந்துருச்சு போலுக்க.
மறுநாள் பார்த்தா அந்த பக்கம் தோண்டி கிடக்கும். ஆமா, வீட்டுக்குள்ள உட்காந்து இருக்கும்.
ஆமா, அதனால் பெருச்சாளி வாகனத்தை நீ சாதாரண வாகனம் என்று நினைக்காது.
ஆமா
பூமியை நோக்கி பெருமூச்சு விட்டுதேயானால் பூமி இரண்டு கபாலமாகவே வெடிக்கும்.
ஆமோ ஆமா ஆமையா,
நீ போய் முச்சந்தியில் அமர்ந்திரு, நானே உனக்கு ஒரு அரச மரமாக,
இருந்துக்கோ. ஆண்டவனே அருள வந்து முளைத்து
உன் தாய்மாமன் கோபால கண்ணன் உனக்கு ஒரு ஆலமரமாக,
உங்க ஆத்தா இருக்கிற பேச்சியம்மா பார்வதியம்மா
பார்வதி உனக்கு ஒரு வேப்ப மரமாக துணையாக நிற்போம் என்று.
துணைக்கு துணையா நிற்போம்னு சொல்லி
இன்னைக்கும் பிள்ளையார் கோயில்ல பாருங்க, அரச மரம் இருக்கும், வேப்ப மரம் இருக்கும்.
என்ன வேப்பமரம் இருக்கும். அந்த ஆளும் வேம்பும் சேர்ந்து நின்னா அரை மரம் நிற்கும், வேம்பு நிற்கும்ல.
அம்மா. ஆ.
அதுக்கு தாலி கட்டி பார்க்கணும். வருஷம் வருஷம் பட்டத்தை கட்டி அவருக்கு பரிவட்டம் கட்டி திருமணம் எடுத்து அதுக்கு மாலை சொல்லணுமா?
அம்மா. ஆ. கட்டி. ஆ. அம்மா.
வேம்பும் அறம் சேர்ந்து நிற்கணுமா?
அரசும். அம்மா.
கல்யாணம்
திருக்கல்யாணம் நடக்கணும்ல.
ஆமா என்ற ஆண்டவன் ஆதிமூல கணபதிக்கு வாழ்த்தி வரத்தை கொடுத்துவிட்டு அவரை பூலோகம் அனுப்பி வைத்தார்.
ஆமா. ஆமோ. ஆமா.
பூலோகம் அனுப்பி வைத்த உடனே ஏறட்டு பார்த்தார் ஆண்டவன்.
என்ன
அங்க யார் வாரா?
யாரு முடிக்கிட்டு வர, முடிக்கிட்டு வர.
வல்லரக்கன் துரத்திக்கிட்டே வாரான். ஓடுதவனை கண்டா முடுக்குதவனுக்கு தொக்குதானே.
சிவனே, நீ எங்க போனாலும்
ஓடாதரும் சிவனே, நீர் எங்கு சென்றாலும் உம்மை அக்கினியால் சுட்டு எரிக்காம நான் விட மாட்டேன் என்ற வல்லரக்கன் பின்தொடர்ந்து போகும்போது ஆண்டவன் எப்படி ஓடுகிறான் தெரியுமா?
சுட்டு எரியா விட மாட்டேன். பின்னாலே போனால்தான். ஆமா ஐயா, எப்படி எப்படின்னா
சுவாமி எட்டோட எட்டு நாளா நெட்டோட்டம் ஓடிக்கொண்டு இருந்தோமானால்
உடலழித்து போகும்.
பக்கம் வந்த தேவர்களை நந்தவன
ஓட்டமாக்கி
ஆண்டவன் சிவபெருமாள் அரளிமார்
தான் முளைத்து
செவ்வரளி புஷ்பத்துக்குள் சிவலிங்கமாய்
தான் ஒளியா
தலையில் உள்ள கங்கையதை
தலையில் இறக்கி வைத்து
அக்கினியால் எரிந்தவனோ
தண்ணீர குளிர செய்தார்.
அவர் சடை ஒளைய
முடி உலையா
ஐயா முடி ஒளைய அங்க சங்கர பகவான்
உலையா தான் ஒளியா ஐயா முடி உலையா.
ஆண்டவனாகிய சிவபெருமாளுக்கு சடையும் முளைந்தது முடியும் முளைந்தது.
ஆண்டவனால அள்ளி கட்ட முடியலையா ஐயா? அப்புறம் எப்படி போடுவானோ?
அவருக்கு ஒரு முடி ரெண்டு முடியா, 1008 சடாமுடி.
ஆமா ஆமா,
அதனால் அள்ளி கெட்டதுக்கு நேரம் இல்ல.
வட்டமா ஓடுறாரு.
அவர் சடையும் முளைந்தது முடியும் முளைந்தது.
தடை உறைந்து முடி உறைந்து
செவ்வரளி புஷ்பத்துக்குள் சிவலிங்கமாய் ஆண்டவன் ஒளிந்த நாள் முதலாக
எவனை முடிக்கிட்டு வந்து நம்ம எங்க போய் ஒளியணும்? முடிக்கிட்டு இடம் பார்க்கணும்.
அம்மா.
அங்க போய் ஒளிஞ்சா கண்டுபிடுவானோ?
ஆ.
இங்க ஒளிஞ்சா கண்டுபிடுவானோ?
அம்மா பயந்தான்.
அக்கம் பக்கம் பார்த்துல ஒளிதாரு.
அம்மா.
உடனே ஆண்டவன் அரளி மரமாக தோன்றி நின்று செவ்வரளி புஷ்பத்துக்குள் ஆண்டவன் சிவலிங்கமாய் ஒளிந்தார்.
ஆமா ஆமா
ஆண்டவன் சிவலிங்கமாய் ஒளிந்த நாள் முதலாக
ஆமோ.
ஆதி கைலாசத்தில் அருளும் இல்லை பொருளும் இல்லை.
ஏ ஆண்டவன் இந்த உலகத்தின் ஜோதி.
சிவன் தானே இந்த உலகத்தின் ஜோதி.
ஆமா,
சிவன் இல்லை என்றால் ஈரேழு 14 உலகங்களும் திக்கு தெரியாமல் திகைத்து நின்றார்கள்.
இரவு கிடையாது, பகலும் இருக்காதுல, இருளால இருக்கு எங்க பார்த்தாலும்.
ஆமா,
அவர் எப்படி போக முடியும் காட்டுக்குள்ள?
போக முடியாதுல்ல.
போக முடியாது. ஆமா
ஆண்டவன் ஒளிந்த நாள் முதலாக கைலாசம் எங்கு பார்த்தாலும் இருள்மயமாகவே இருந்தது.
ஆமா ஆமையா, ஒரே இளமயமா இருக்கா.
அப்பம் பார்த்தால் ஆதிசக்தியான பார்வதிதேவி.
ஆதி பராசக்தி பார்த்து
ஆண்டவன் போய் 8 நாள் ஆச்சு,
இன்னைக்கு 8 நாள் ஒரு வாரம் ஆச்சு.
எங்க போனாரு என்ன ஆனாருன்னு தெரியவில்லை என்று
பின்னாலே எரிக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு போனானே, என்னாச்சோ யாராச்சோ
என்னாச்சோ ஏதாச்சோ என்ற நெஞ்சம் பதறி
மனம் பதறி கண்ணீரை வடிக்க பராசக்தியானவளும்
இந்திரலோகம் மந்திரலோகம் வைகுந்தலோகம் வாயுலோகம்
வரலோகமெல்லாம்
வர்ணலோகம் சக்திலோகம் சிவலோகம் தனலோகம் பூலோகம் என்று ஈரேழு 14 உலகங்கள் எங்கும் தேடி பார்க்கா.
தேடி பார்க்கா. ஆண்டவனை எங்கும் காணல.
ஆண்டவனை எங்கு பார்த்தாலும் காணாத பார்வதிதேவி ஆண்டவனை தேடி அழுது புலம்புகிறாள்.
ஆமோ கண்ணீர் வடிக்காள.
கண்ணீரும் கவலையுமாக பார்வதி எப்படி இருக்கிறாள் தெரியுமா?
எப்படி ஆண்டவனை தேடிதா பராசக்தி?
கைலாச மலைகள் எல்லாம் கடவுளைத்தான்
கடவுளை தேடி பார்த்தா
ஐயா, கைலாச மலைகள் எல்லாம்
கடவுளை தேடி பார்த்தா
கடவுளை காணாமல்
கலங்குறாளம் பார்வதியா,
கண்ணனோட தங்கை
கடவுளோட மனைவியா,
கண்ணனோட தங்கை
கடவுளோட மனைவியா.
ஈரேழு உலகமெல்லாம்
ஈஸ்வரனை தேடி பார்த்தா
ஈசனை காணாமல்
யாங்குவாளம் பார்வதியா, அந்த ஈசனுட மனைவியா, தங்கை ஈசனுட மனைவியா.
எம்பெருமாள் தங்கை எம்பெருமாள் தங்கை
போடு போடு
அவ பாரேழு உலகமெல்லாம்
பகவானை தேடி பார்த்தா
பகவானை காணாமல்
பதறுவாளம் பார்வதியா,
பச்சை மாலின் தங்கை
அந்த பகவானுட மனைவியா, தங்கை பகவானுட மனைவியா.
பச்சை மாலின் தங்கை ஐயா ஆதி கைலாசமெல்லாம்,
தேடி பார்த்தா,
ஆதி கைலாசமெல்லாம்
தேடி பார்த்தா
அரணாரை காணாமல்
அரபு ஆழம் பார்வதியா
அர்ச்சூதனார் தங்கை,
அரணாருட மனைவியா
அர்ச்சூதனார் தங்கை
அரணாருட மனைவியா.
அவளோ ஆண்டவனை காணாமல்
காணாமலோ
அழுது கொண்டாள் பார்வதியால்.
பார்வதியோ
பகவானை காணாமல்
காணாமலோ
ஆதிசக்தி பார்வதியால்
பார்வதியோ
பகவானை எங்கு பார்த்தாலும் காங்கல.
காங்கலியா?
நாம் என்ன செய்வோம் ஏது செய்வோம் என்று
ஆமையோ,
ஆண்டவன் எங்கு இருந்தாலும் தேடி கண்டுபிடித்து வர வேண்டும் என்றால் யாரால முடியும்?
யாரால முடியும்? என்ன,
நம்ம அண்ணனாகிய கோபால கண்ணனால் தான் முடியும் என்று
வேற யாரால முடியாது, முடியாது.
ஆதிசக்தியான பார்வதிதேவி தன் அண்ணனை எப்படி அழைக்கிறார்?
ஆமா சாமி, எப்படி எப்படி அழைக்கா? யாரு வரா?
ஏ அண்ணா அண்ணா கோபாலா, அருமை தங்கை வார்த்தைகளே,
கோபாலோ வார்த்தைகளோ
அலைகடலில் சயனம் செய்யும் அர்ச்சுதனே பச்சை மாலே.
செய்யும் பச்சமாலே.